ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எல்ஐசியில் நியூ Bima Gold plan 179 வந்து நிறைய பேர் போட்டிருப்பீங்க. நான் கூட பார்த்தீங்கன்னா 2013 நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு ஜாப்குள்ளே என்டர் ஆன உடனே பார்த்தீங்கன்னா அடுத்த ஃபியூ மந்த்து, அதாவது நான் ஜாப் ஜூன் 2013 ஜாயின் பண்ணுறேன். ஸோ ஆகஸ்ட் மந்த்து 2013 வந்து பார்த்தீங்கன்னா நான் எல்ஐசியில் இந்த பாலிசி வந்து மணி பேக் பாலிசி நான் வந்து சூஸ் பண்ணி நான் போட்டிருந்தேன். ஓகேவா? நான் போட்டது 12 வருஷத்துக்கான டேர்மு. ஓகேவா? 12 வருஷத்துக்கு நான் அதுக்கான ப்ரீமியம் வந்து குவார்ட்டர்லியாக கட்டியிருக்கேன். 2895 ருபீஸ் கட்டியிருந்தேன். ஓகேவா? ஸோ ஒரு வருஷத்துக்கு 4 தடவை கட்டணும், 3 மந்த்ஸ் ஒன்ஸு கட்டணும். நான் வந்து இந்த பாலிசிக்குள்ளே என்டர் ஆன ஏஜ் வந்து 21. எனக்கு நான் எடுத்துக்கிட்ட சம் அஷ்யூர்ட் வந்து 2 லேக்ஸு. ஆக்சிடென்ட் பெனிஃபிட் ரைடர்னு சொல்லிட்டு எஸ்ன்னு ஒன்று இருக்கும். நான் எஸ் தான் கொடுத்துருந்தேன். அதுக்கேற்ற மாதிரி ப்ரீமியம் வந்து உங்களுக்கு மாறுபடும். ஓகேவா? இப்போ நான் ஸ்டார்ட் பண்ணது 2013 நான் சொல்லியிருந்தேன். இப்போ இதில் காமிக்குது பாருங்கள், ப்ரீமியம் பேயபிள் வந்து 2895 குவார்ட்டர்லி மோட்டில் நான் இந்த 12 இயர்ஸ் நான் கட்டி முடிச்சிருக்கேன். ஓகேவா? ஸோ கடைசி வந்து ப்ரீமியம் கட்ட தேவையில்லை. அதாவது இப்போ ஆகஸ்ட் 2025ல் இருக்கும். அதாவது இந்த ஆகஸ்ட் மந்த் 2025ல் நான் ப்ரீமியம் கட்ட தேவையில்லை. நமக்கான மெச்சூரிட்டி வந்து நம்ம அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் பண்ணிவிடுவாங்க. ஓகேவா? ஆனால் நம்ம அமௌண்ட்டுக்கு எவ்வளோ காசு கிரெடிட் ஆகும்ன்றதுக்கு நான் ஆன்லைனில் நான் கால்குலேட்டர் யூஸ் பண்ணி நான் கால்குலேட் பண்ணி பார்த்தேன். இந்த வெப்சைட் வந்து எனக்கு கிடச்சிது. இதில் பாருங்கள், நான் எல்லாத்தையும் போட்டதுக்கப்புறம் கரெக்டாக ப்ரீமியம் நான் எவ்வளோ கட்டணும்னு அதையே காமிக்குது. அப்படி காமிக்கிறப்ப உங்களுக்கு என்னுடைய 24 வயசில் 2016ல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15% ஆஃப் சம் அஷ்யூர்ட், அப்போ 2 லேக்ஸ்க்கு 15%னா 30,000 வந்து கிடச்சிது. அதே போல் 28 வயசுலேயும் 15% of sum assured 30,000 வந்து கிடச்சிது. ஆனால் அது கிடைக்கிறதுக்கு ஒரு ஃபியூ மந்த்து, அதாவது ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடியே எனக்கு காசு தேவை இருந்தது. அதனால் நான் எல்ஐசியில் லோன் போட்டு அந்த காசை வச்சுக்கிட்டு தான் நான் அபுதாபி போய் இறங்கினேன். ஓகேவா? எனக்கு லோன் 28,000 ரூபாய் கொடுத்துருந்தாங்க. அந்த 28,000 ரூபாய் லோன் எடுத்ததுனால எனக்கு அந்த 30,000 ரூபாய் எனக்கு வரலை. அது அவங்க அந்த லோனில் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டாங்க. பண்ணிவிட்டு எக்ஸஸாக ஒரு 5,000 ருபீஸ் வந்து வட்டி போட்டிருந்தாங்க. அதாவது 30,000 வர வேண்டியது 28,000 போக 2,000 ரூபாய் வேறு மீதி இருந்தது. அதை தாண்டி வட்டி வேறு வந்து ஒரு 4,800 கிட்ட போட்டிருந்தாங்க. அது என்ன கணக்குன்னு தெரியல. ஸோ அதுக்கப்புறம் அந்த லோனுக்கான அந்த வட்டியெல்லாம் கட்டி நான் இந்த பாண்டு, இந்த எல்ஐசி பாலிசி, இந்த Bima Gold ஒரிஜினல் பாண்டை வந்து நான் விடுவிச்சு நான் கொண்டு வந்து வச்சுருக்கேன். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி தான் என்னுடைய இதில் லோன் எடுத்ததுனால இப்படி ஆச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய 32 வயசு, 2024.
அதாவது இது நம்ம வந்து 2013 தானே போட்டோம், 2025இல் இருக்கோம் நம்ம. ஓகேவா? இது 2025 ஆகஸ்ட் மந்த்து. ஸோ இன்றைக்கி வந்து எனக்கு மெச்சூரிட்டி கிடச்சிது. ஸோ இதில் வந்து பாருங்கள், அவங்க மெச்சூரிட்டி எவ்வளோ கிடைக்கும்னு போட்டிருக்காங்க. 30% சம் அஷ்யூர்டை வந்து கழிச்சிட்டு நம்ம எவ்வளோ ப்ரீமியம் கட்டியிருக்கோமோ அதில் கழிப்பாங்க போல். கழிச்சிட்டு ஏதாவது எல்ஏன்னு போட்டிருக்காங்க. எல்ஏன்னா என்னன்னு தெரியல, லாயல்ட்டி அடிஷன்ஸ்னு சொல்லுவாங்கள்ல அது. அப்போ அதெல்லாம் சேர்த்து நமக்கு 93,469 ரூபாய் வரணும். இது என்னடா இது, 2 லட்ச ரூபாய் பாலிசியில் ஒரு 1.5 லட்ச ரூபாய் கூட வராதா? ஒரு வேளை ஆன்லைனில் வந்து தப்பாக காமிக்குது போல். அட்லீஸ்ட்டு நம்ம ஒரு 1.2 லேக்ஸ் 1.5 லேக்ஸ்க்கும் தாண்டி தான் கிடைக்கும்னு சொல்லி ஆசை ஆசையாக இருந்தேன். பட் ஆனால் என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்கள். ஆனால் இந்த பாலிசியை பொறுத்த வரையும் உங்களுக்கு அடுத்த ஒரு 6 வருஷத்துக்கு, அதாவது 12 வருஷம் பாலிசி போட்டிருக்கோம் இல்லையா, அதில் பாதி 6 வருஷம், அதே போல் சம் அஷ்யூர்டில் பாதி 1 லட்சம். அடுத்த 6 வருஷத்துக்கு எனக்கு 1 லேக் வரையுமே இன்சூரன்ஸ் கவரேஜ் இருக்குது. நம்ம இதுக்குன்னு தனியாக ப்ரீமியம்லாம் கட்ட தேவையில்லை. ஸோ நமக்கு அடுத்த 6 வருஷத்தில் ஏதாவது ஆச்சுன்னா நம்ம நாமினிக்கு வந்து போய் சேரும் அந்த 1 லட்ச ரூபாய் தொகை. அது எக்ஸ்டெண்டட் கவரேஜ்னு சொல்லுவாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மணி பேக் பாலிசியில் எக்ஸ்டெண்டட் கவரேஜ்லாம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு என்ன சொல்கிறது, மெச்சூரிட்டி பெனிஃபிட்னு கம்மியாக தான் வரும் போல். ஆனால் நான் எதிர்பார்த்த அளவுக்கு வரல, செம்ம கடுப்பாயிட்டேன். நம்ம கட்டின காசாச்சும் வந்துதான் இல்லையான்னு சொல்லிட்டு கால்குலேட் பண்ணி பார்த்தா தான் தெரியும். ஸோ இதில் இந்த வெப்சைட்டில் போட்ட மாதிரி 93,469 ரூபாய் வந்துச்சா, அதை விட அதிகமாக வந்துச்சான்னு காமிக்கிறேன், நீங்களே பாருங்கள். இதுக்கப்புறம் நீங்கள் ஒரு முடிவுக்கு வரலாம், LIC policy வந்து கட்டலாமா வேணாவா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பெனிஃபிட் டீட்டெயில்ஸ் காமிச்சிருக்கேன் இல்லையா, இது வந்து நான் சைட்லேயும் காமிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி இன்சூரன்ஸ்லாம் எடுக்கிறப்ப உங்களுக்கு ஏதாவது ஆச்சுன்னா உங்களோட நாமினிக்கு வந்து நார்மல் கவரேஜ்னு இருக்குது, ஆக்சிடென்ட் கவரேஜ்னு இருக்குது. ஸோ நார்மல் கவரேஜை விட ஆக்சிடென்ட் கவரேஜ் வந்து டபுள் டைம் இருக்குது. ஸோ 2 லட்ச ரூபாய் போகும், 4 லட்ச ரூபாய் போகும்னு சொல்லிட்டு. ஸோ இன்சூரன்ஸ் ஆகுன்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சேவிங்ஸாக கன்சிடர் பண்ணாதீங்க. நீங்கள் இல்லாத பட்சத்தில் உங்களோட நாமினிக்கு வந்து ஒரு நல்ல ஒரு தொகை கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து கிடைச்சா லாபம் தான், நாமினிக்கு ப்ராஃபிட்டு. நீங்கள் இல்லாதப்பையும் பார்த்தீங்கன்னா உங்கள் பேர் சொல்லி அவங்களுக்கு அந்த காசு கிடைக்கிது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 4 லேக்ஸ் வரையுமே கவரேஜ் இருந்தது. இப்போ இந்த பாலிசி டைம் முடிஞ்சிருச்சு இல்லையா, ஃபுல்லி பேடப் பாலிசின்னு சொல்லுவாங்க. இதுக்கப்புறம் நம்ம ப்ரீமியம்னு எதுவும் பே பண்ண தேவையில்லை. ஆனால் நமக்கு எக்ஸ்டெண்டட் கவரேஜ் இருக்குது. அது பாருங்கள், நார்மல் கவரேஜாக இருந்தாலும் ஆக்சிடென்ட் கவரேஜாக இருந்தாலும் 1 லட்ச ரூபாய் தான் நம்ம நாமினிக்கு கிடைக்கும். ஆக்சுவலாக அன்ஃபார்ச்சுனேட்லி என்னுடைய இந்த பாலிசிக்கு நாமினி எங்கள் அம்மா தான். இந்த பாலிசி முடிஞ்சு என் கைக்கு வரத்துக்கு முன்னாடி எங்கள் அம்மாவே போய் சேர்ந்துட்டாங்க. ஸோ அதனால் நிறைய பேர் வந்து பாலிசி போடுறப்ப அவங்க அம்மா அப்பா பேரில் போட்டு அவங்க அம்மா அப்பாவுக்கு ஏதாவது ஆச்சுன்னா அவங்க மூலமாக வந்து இந்த LIC claim பண்ணிக்கிறாங்க. அவங்களுக்கு தான் ப்ராஃபிட்டு. நான் என்னடான்னா, நான் இல்லாத நேரத்தில் எங்கள் அம்மாவுக்கு வந்து உதவியாக இருக்கணும்னு சொல்லிட்டு நான் பாலிசி போட்டு வச்சுருந்தேன். ஸோ சொல்கிறதுக்கு இல்லைல்ல, யாருக்கு வேணால் என்ன வேணால் ஆகலாம். இப்போ நான் இல்லாதப்போ எங்கள் அம்மாவை யார் பார்த்துப்பா? அதனால் நான் எங்கள் அம்மாவுக்கு வந்து சேஃப்டி பண்ணணும்னு சொல்லிட்டு தான் நான் பண்ணியிருந்தேன். ஸோ அன்ஃபார்ச்சுனேட்லி அவங்க மே 2024 இறந்துட்டாங்க. இந்த பாலிசி அந்த மெச்சூரிட்டி கைக்கு வரத்துக்கு முன்னாடி அவங்க இறந்துட்டாங்க. எனக்கு நாமினி அவங்க, என்னுடைய நாமினியே இறந்துட்டாங்க. நான் வந்து இப்போ இந்த சர்வைவல் பெனிஃபிட்னு வாங்கியிருக்கேன். அது எந்த அளவுக்கு வருதுன்னு நம்ம கால்குலேட் பண்ணி பார்ப்போம். இப்போ இதில் வேறு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு 30,000 ரூபாய் வந்துச்சுல்ல, அந்த 30,000 ரூபாய் வரத்துக்கு ஒரு சில மாதத்துக்கு முன்னாடியே, பல மாதத்துக்கு முன்னாடியே எங்கள் அம்மா ஆசைப்பட்டாங்கன்னு சொல்லிட்டு இது இந்த தாலி சரடு செயின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த செயின் வந்து ஜாய் ஆலுக்காஸில் 2 சவரன் 49,000 ரூபாய்க்கு வாங்கி கொடுத்தேன். நமக்கு கிடைக்க போகிறது 30,000, நான் 20,000 ரூபாய் எக்ஸ்ட்ரா போட்டு 50,000 ரூபாய்க்கு அந்த நகையை நான் எங்கள் அம்மாவுக்கு வாங்கி கொடுத்தேன். அன்ஃபார்ச்சுனேட்லி அந்த 50,000 ரூபாய் நகையை 2019 என்னுடைய நகைங்க எல்லாத்தையும் நானே வந்து ரொம்ப கம்மி ரேட்டுக்கு விற்றுட்டேன். ஸோ பெஸ்ட் மணி கோல்டில் அந்த நகையை சொன்னால் நம்ப மாட்டீங்க, 49,000 ரூபாய்க்கு 50,000 ரூபாய்க்கு வாங்கின நகை அவங்க மெல்ட்டிங் சார்ஜஸ்ஸு அது இதுன்னு சொல்லிட்டு கழிச்சிட்டு கடைசியாக 45,000 ரூபாய்க்கு தான் எடுத்துக்கிட்டாங்க. எனக்கு 4,000 ரூபாய் நஷ்டத்துக்கு விற்றேன் 2 சவரன் நகையை. இப்போ அந்த 2 சவரன் நகையை வாங்கணுன்னா எவ்வளோ ரேட்டு? இப்படி தாங்க நான் கஷ்டப்பட்டு வாங்கின நகைங்க எல்லாத்தையுமே 20 சவரனை வந்து ஜஸ்ட்டு 4.5 லேக்ஸ்க்கு நான் விற்றுட்டேன் 2019லேயே. இப்போ வந்து விற்றுருந்தா 14.5 லட்சம் கிடச்சிருக்கும். ஸோ 10 லட்ச ரூபாய் சாலிடாக நஷ்டம். இந்த மாதிரியும் ஏமாந்தவன் இருப்பானா? அது பரவாயில்ல, அது பத்தாதுன்னு என்னுடைய கசினுக்கு 33 லட்சம் வாங்கி கொடுத்துட்டு அந்த லோன் கட்ட முடியாமல் அந்த லோனோட ஹெட்டேக்கெல்லாம் அந்த பாரத்தெல்லாம் என் தலையில் போட்டுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கேன். என்ன பண்ணுறதுன்னு புரியாமல் நிறைய நேரத்தில் தூக்கம் கூட வர மாட்டேங்குது. ஆனால் என்னுடைய பிரச்சனை யாருக்கும் வரக்கூடாதுங்க. நான் எவ்வளோ நல்லா வந்து ஃபேமிலிக்குன்னு நல்லா வந்து சேர்த்து வச்சுட்டு சாவணும் போய் சேரணும்னு நினச்சேன். ஆனால் எல்லாத்தையும் செஞ்சாச்சு. ஆனால் எனக்கு ஃபேமிலின்னு இல்லை. என்னை வந்து என்னுடைய ரிலேட்டிவ் கசின் என்னை மிஸ்யூஸ் பண்ணி என்னுடைய காசெல்லாம் வாங்கி ஆட்டையை போட்டுட்டு போயிட்டாங்க. அவங்க வீட்டில் இருக்க ஆம்பளைங்களை ஒன்றுத்துக்கும் தேராதவனுங்க. அவனுங்க இருந்தாலும் பிரயோஜனம் இல்லை, இறந்தாலும் பிரயோஜனம் இல்லை. நான் பாருங்க எப்படி இருக்கேன். அதனால தான் சொல்லுவாங்க நல்லதுக்கு காலம் இல்லை அப்படின்னு. ஸோ இந்த பாலிசிக்கு வந்து மெச்சூரிட்டி எப்படி கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஆல்ரெடி பேன் கார்டு, உங்களோட அட்ரஸ் ப்ரூஃபு, அதுக்கப்புறம் உங்களோட பேங்க் டீட்டெயில்ஸ்லாம் நீங்கள் ஆல்ரெடி கொடுத்துட்டு சப்மிட் பண்ணிவிட்டு வந்துட்டீங்கன்னா பிரச்சனையே இல்லை. நீங்கள் வீட்டில் இருந்தபடியே இருக்கலாம். அவங்க நெஃப்ட் வந்து உங்களுக்கு பண்ணிவிடுவாங்க. இதை நான் வந்து கால் சென்டருக்கு LICக்கு கால் பண்ணி நான் கன்ஃபார்ம் பண்ணிட்டேன். நான் ஒரு வேளை நம்ம போயிட்டு நம்ம எழுதி கொடுத்துட்டு வரணும், அதுக்கப்புறம் தான் ப்ராசஸ் பண்ணுவாங்க போல நினச்சிக்கிட்டே இருந்தேன். ஸோ காலையிலேருந்து இந்த காசு வரும் வரும்னு வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தேன், வரவே இல்லை. ஆஃப்டர்நூன் 3 o'clock மேலே தான் எனக்கு நெஃப்ட்டு வந்து எனக்கு அக்கௌண்ட்டில் கிரெடிட் பண்ணியிருந்தாங்க. ஸோ காலையில் LICயில் கஸ்டமர் கேருக்கே கால் பண்ணி கேட்டப்போ அவங்ககிட்டயே நான் கேட்டுட்டேன் எவ்வளோ சார் வரும்னு சொல்லிட்டு. அவங்களே இந்த அமௌண்ட்டு தாங்க வரும் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக சொல்லியிருந்தாங்க. அவங்க சொன்ன அந்த அமௌண்ட்டு தான் வந்திருக்கு பாருங்கள். 96,560 ருபீஸ் தான் வந்திருக்குது. நம்ம ஆன்லைனில் நம்ம கால்குலேட் பண்ணதுக்கு ஒரு 3,000 எக்ஸ்ட்ரா வந்திருக்கு, அவ்வளோதானே தவிர நான் நினச்ச மாதிரி 1.2 lakhs, 1.5 lakhs தாண்டி 1.9 lakhs, 2 lakhs கிட்ட வரும்லாம் ஆசைப்பட்டேன். அந்த அளவுக்குலாம் வராதுங்க. இவ்வளோ தாங்க இந்த LIC Bima gold பாலிசியில் நமக்கு மெச்சூரிட்டி கிடச்சிருக்கு. ஒருவேளை நீங்களும் வந்து அந்த மாதிரி ஒரு அற்பாசையாக வந்து இருக்க போகிறீங்க. அதுக்கப்புறம் பார்த்ததுக்கப்புறம் செம கடுப்பாக போகிறீங்க. எனக்கு அப்படி தான் ஆச்சு. என்னடா இது, நம்ம கட்டின காசு கூட வரல போலேயேன்னு சொல்லிட்டு எனக்கு தோணுச்சு. ஸோ அதனால தான் ப்ரூஃபோடு சேர்த்து நான் உங்களுக்கு வந்து போட்டுக்கிட்டு இருக்கேன். இப்போ இதில் வந்து ஒரு 1.5, 1.8 lakhs கிட்ட வரும். நம்ம ஏதாவது நம்ம லோனுக்கு, இந்த லாவண்யா என்னுடைய கசினுக்கு வாங்கின லோனுக்கு வந்து பேசி செட்டில்மெண்ட் ஏதாவது பண்ண பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆசைப்பட்டேன். கடைசியில் நான் நினச்சதில் பாதி கூட நமக்கு கிடைக்கல. இதை வச்சு நான் எந்த செட்டில்மெண்ட்டு நான் என்னென்னு பண்ணுவேன்? லட்சக்கணக்காக கடன் இருக்கப்ப வந்தது 1 லட்சம் கூட கிடையாது. அதை நினச்சாதான் வந்து ரொம்ப எனக்கு செம்ம கடுப்பாகுதுன்னா பார்த்துக்கோங்க. சரி, இப்போ வந்து நம்ம எவ்வளோ கட்டணும்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். 2895 இன்ட்டு 4 தடவை ஒரு வருஷத்துக்கு, இது 12 வருஷத்துக்கு நான் கட்டியிருக்கேன். ஓகேவா? அப்போ அதில் கடைசியாக ஒன்று கட்டல, அதை நம்ம மைனஸ் பண்ணணும். ஸோ கடைசி கட்டாமல் தான் அந்த இது மெச்சூரிட்டி வந்துடுது. ஸோ 1,36,065 ரூபாய் கட்டியிருக்கோம். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 60,000 ரூபாய் ஆல்ரெடி நமக்கு சர்வைவல் பெனிஃபிட்ஸ் கிடச்சிருச்சு. அப்போ நம்ம கட்டின ப்ரீமியம் 76,065 ரூபாய் இருக்குது. ஓகேவா? இப்போ நமக்கு 96,560 வந்திருக்கு இல்லையா? அப்போ நமக்கு ஒரு 20,000 ரூபாய் எக்ஸ்ட்ரா போட்டு கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான். இதுக்கு பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்திருக்கலாம்னு சொல்லிட்டு தோணுச்சு. இதில் வேற பார்த்தீங்கன்னா அந்த லோன் எடுத்ததுக்காக நான் கிட்டத்தட்ட ஒரு 8,000 ரூபா, 10,000 ரூபா வட்டி கட்டியிருப்பேன். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த 20,000 ரூபாயில் நமக்கு 12 வருஷம் காற்று கிடந்ததுக்கு 10,000 ரூபாய் தான் லாபம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்சூரன்ஸாக நம்ம வந்து கன்சிடர் பண்ணால் நமக்கு ப்ராஃபிட்டு. ஸோ இதை வந்து நம்ம சேவிங்ஸ்னு கன்சிடர் பண்ணால் அதை விட முட்டாள்தனம் ஒன்றும் கிடையாது. ஸோ எல்ஐசியை சேவிங்ஸாக மட்டும் நீங்கள் நினைக்கக்கூடாதுன்றதுக்கு இந்த வீடியோ வந்து ஒரு பெரிய எக்ஸாம்பிளாக வந்து இருக்கும். மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் கொடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த எல்ஐசி பற்றின அவேர்னஸ் எல்லாருக்கும் வந்து தெரியப்படுத்துங்க. ஓகேவா?